கடந்த ஆட்சியின் போது இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் லலித் வீரதுங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணை நடாத்த உள்ளது. விளையாட்டு அமைச்சுக்காக வரியின்றி இறக்குமதி செய்யப்பட்ட பேருந்து சிரந்தி ராஜபக்சவிற்கு சொந்தமான ஹாரல்டன் பாலர் பாடசாலைக்கு வழங்கப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணை நடாத்தப்பட உள்ளது. இந்த பரிவர்த்தனையால் அரசாங்கத்திற்கு நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதற்கான ஆதாரங்களின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்ற புலனாய்வு பிரிவு சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மீண்டும் தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக ஜனாதிபதி செயலகத்தின் முன்னாள் செயலாளர் ஒருவரிடமும் விசாரணை நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிரந்தி ராஜபக்சவின் தலைமையில் செயல்படுத்தப்பட்ட சிறிலிய திட்டம் தொடர்பான விசாரணைகள் முன்னர் கவனத்தை ஈர்த்திருந்தது. சிறிலிய கணக்கு தொடர்பாக ஏழு முறைகேடுகள் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் முறைப்பாடு வழங்கியுள்ளது. மேலும் அவற்றில் ஆறு பின்னர் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஆலோசனையின் பேரில் போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று மூடப்பட்டன. எனினும் குறித்த பேருந்து பற்றிய புதிய தகவல்கள் வெளிவந்த நிலையில் புலனாய்வாளர்கள் மீண்டும் நீதிமன்றத்தில் தகவல்களை முன்வைத்துள்ளனர். அதற்கமைய இது தொடர்பாக வாக்குமூலங்களை பதிவு செய்வதற்காக லலித் வீரதுங்கவையும் முன்னாள் கூடுதல் செயலாளரையும் வரவழைக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இப்போது உத்தரவுகள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.